கேட்கலாம். ரியாஸ், மேட்டூர் அணை இரண்டாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணை இரண்டாவது முறையாக தன்னுடைய நூத்தி இருபது அடி முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை எட்டியிருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரம் பொறுத்த வரைக்கும் சரிந்த நிலையில் தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து மேலும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு கனஅடியிலிருந்து இருபத்தி ஆறாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்ட அதிகரிப்பின் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்மட்டம் மீண்டும் உயர தொடங்கியிருக்கு. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி தன்னுடைய முழு கொள்ளளவான நூத்தி இருபது அடியை எட்டியது. இந்த இந்த நிலையில் தொடர்ந்து அணைக்கான நீர்வரத்து என்பது சரிய தொடங்கியது. அணைக்கான நீர்வரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கனஅடியாக இருந்த சூழ்நிலையில் ஆஹ் மழை குறைவின் காரணமாகவும் கர்நாடக அணைகளிலிருந்து தண்ணீர் திறப்பின் காரணமாகவும் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து என்பது குறைந்தது. தற்போது மீண்டும் மழை பெய்து வருவதாலும் குறிப்பாக அந்த காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மீண்டும் கனமழை பெய்ய தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும், அதாவது கடந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாயிரம் கனஅடியாக நீர்வரத்து என்பது சரிந்தது. தற்போது மீண்டும் படிப்படியாக நீர்வரத்து உயர தொடங்கியுள்ளது. தற்போது மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு கனஅடியாகவும் உள்ளது. அதே போல அணைக்கான நீர் இருப்பை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி மூன்று புள்ளி நாற்பத்தி ஏழு டிஎம்சியாக உள்ளது. அணையிலிருந்து காவிரி ஆற்றில் பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறாயிரம் கனஅடி தண்ணீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.